இயேசு கிறிஸ்து ஒரு மேலறையில சீஷர்களை கூப்பிட்டு ஒரு பந்தி ஒன்றை ஆயத்தம் பண்ணின பின்பு அவர் இப்படி சொன்னார், நான் உங்கள் பாதங்களை என்ன செய்ய விரும்புகிறேன்? கழுக விரும்புகிறேன், கழுக விரும்புகிறேன். வசனம் காட்டுகிறேன். அவர் கழுக விரும்புகிறேன்னா உங்களுக்கு தெரியும், காலை கழுவுனா முதல்ல என்ன கழட்டணும்? என்னங்க சொல்ல மாட்டீங்க? பாதத்தை கழுவணும்னா முதல்ல எதை கழட்டணும்? பாதரட்சிய கலட்டணும். இப்ப அந்த 12 சீஷர்களுடைய பாதங்களையும் இயேசு கழுவ வரும்போது 12 சீஷர்களும் தங்கள் பாதரட்சி என்ன செய்தார்கள்? கலட்டினார்கள். அன்னைக்கு கர்த்தர் என்ன தெரியுமா சொல்றாரு? இன்னிலிருந்து உங்களை தொங்க விட்டு அடிப்பாங்க பாருங்க சுவிசேஷத்திற்காக, அந்த முடிவு வரைக்கும் இனி நீங்க இன்சார்ஜ் அல்ல, நான் தான் உங்க இன்சார்ஜ். நான் உங்களை நடத்துவேன், நான் உங்க கூட இருப்பேன். உங்களை பயங்கரமா பண்ணுவாங்க. அதுவும் முதல் நூற்றாண்டு வித்தியாசமா இருக்கும், அதுக்கப்புறம் நூற்றாண்டுகள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஆனா அந்த முதல் நூற்றாண்டுடைய ரத்த சாட்சிகளாய் மரிக்கிற உங்களுக்கு நீங்க அல்ல இன்சார்ஜ், நான் தான் இன்சார்ஜ். பட்டை முறிவி நிப்பேன். நான் ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஒரு சேவல் கூவிடும் 3 நேளையும் ஒரு சின்ன பெண்மணி சொன்ன வார்த்தைக்கு பயந்து கலங்கி இயேசுவை தெரியாதுன்னு மறுதலித்த பேதுரு பட்டயத்திற்கு முன்பாக சிலுவைக்கு முன்பாக நின்று சொன்னார், என் எஜமானனை கூட நீங்க நேரா அறையலாம், என தலைகீழ அரைஞ்சா கூட அஞ்ச மாட்டேன், சுவிசேஷத்திற்காய் என் உயிரை கொடுப்பேன்னு வீரமாய் மரித்தார்களே. காரணம், தங்கள் உரிமைகளை கர்த்தருக்கு விட்டு கொடுத்ததுனால. அல்லேலூயா சொல்ல மாட்டீங்கன்னு இப்பயாவது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மன்னிக்கணும், என்னுடைய செய்திக்கு வந்துடுறேன். இயேசு காலை கழுவ போறாரு. நான் நினைக்கிற ஒவ்வொரு காலா கழுவிட்டு யாருக்கிட்ட வந்தாரு? பீட்டர் கிட்ட, பேதுரு கிட்ட வர்றார். அவர் எப்பவுமே பேசுவாருங்க, பேசக்கூடியவர். 13ஆம் அதிகாரம் 8-9 படித்து என் செய்தியை முடிச்சிடறேன். ஜான் 13:8 and 9 தமிழ்ல கொடுத்துட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் இங்கிலீஷ்ல வாசித்துறேன். பேதுரு அவரை நோக்கி, நீர் ஒரு காலும் என் கால்களை கழுவக்கூடாது என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு. நீங்க அங்க பாருங்களேன் ஒரு வித்தியாசம். காலை தான் இயேசு கழுவ வரார். ஆமென். காலை கழுவ வராரு. பேதுரு அவரை நோக்கி, நீர் ஒரு காலும் என் கால்களை கழுவ கூடாது, நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்றாரு. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னை நரா கால நரா. சில நேரம் பைபிளை கொஞ்சம் கூர்ந்து பார்க்க வேண்டியிருக்கு பாருங்க. பைபிள் ரொம்ப ஆழமானது. அடுத்த முறை படிக்கும் போது வேற ஒன்றும் தெரியும். சொல்றாரு, நான் உன் காலை கழுவணும்னு சொல்லல, உன்னை கழுவாவிட்டால். ஏங்க, நம்மளை கழுவதே அவரு தாங்க. He didn't say feet, he said I will wash you. பாதரட்சியை யாரெல்லாம் கழட்டுறாங்களோ அவங்கள கர்த்தர் முழுமையா கழுவிடுவாருங்க.
உங்க பாவத்தை கழுவுகிற வல்லமையுள்ள ஒரே ஒருவர் இருப்பாரேயானால் பேதுருவே நான் மட்டும்தான்ட்டார். ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? ஒரு ரபி, ஒரு போதகர், ஒரு யூத போதகர் ஒரு நாளும் தன் மாணவனுடைய கால்களை கழுவது இல்ல, கழுவ விட மாட்டாங்க. ஆனா இங்க அவர் இறங்கி அவர் கழுகிறார் என்ற ஆழத்தை பார்க்கும்போது காலை கழுவுறார்னா பாதரட்சியை கலட்ட சொல்றாரு. பாதரட்சியை கலட்டுறாங்கன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? இனி இன்சார்ஜ் நீ அல்ல, இனி நான் தான் உன் வாழ்க்கைக்கு அதிபதியா இருப்பேன். I will be the Lord of your life. உன் வாழ்க்கையின் அதிபதியா இருப்பேன். ஆமென். சோ சரீர பிரகாரமாய் ஒரு பாதரட்சியை கலட்டுவதற்கும், ஆமென், ஆவிக்குரிய ரீதியில் ஒரு பாதரட்சியை கலட்டுவதற்கும் வேறு வித்தியாசங்கள் இருக்கு. நான் சர்ச்சுக்கு வரேன், என் செருப்பை வெளியே கழட்டி வைக்கிறேன், அது ஒரு மரியாதை, அது ஒரு பண்பாடு, அது ஒரு கஸ்டம், அது ஒரு மேனர். ஆனா ஆவியில இன்னைக்கு இந்த அமர்ந்திருக்கும் போதே நீங்க சிலர்லாம் உங்க பாதரட்சியை கலட்டுறீங்கன்னா நீங்க கர்த்தர்கிட்ட என்ன சொல்றீங்க? என் வாழ்க்கை, என் குடும்பம், என் சந்ததி, என் ஊழியம், என் தொழிலுக்கு நான் அல்ல இன்சார்ஜ், நீங்க தான் இன்சார்ஜ் என்று ரெண்டு கையை உயர்த்தி கர்த்தர் கையில் என்னை நான் சமர்ப்பிக்கிறேன், என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் கையில் கொடுத்த எதையுமே அந்த நாள் பரியந்தம் காப்பதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். எத்தனை பேர் இன்னைக்கு அந்த தீர்மானத்தை உங்க வாழ்க்கையில் எடுப்பீங்க? ஆமென். ஹல்லேலூயா. வாழ்க்கையை ஆண்டவருக்கு கொடுங்க.